பாதாள குழுக்கள் மற்றும் குற்றச்செயல்களை ஒழிக்கும் போது அதன் மூலம் பயன்பெற்றவர்களுக்கே அதிக வலி ஏற்படுவதாக தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் சந்தன சூரியாராச்சி தெரிவித்தார்.
ඒගොල්ලොන්ට මුදල් සපයපු, ඒගොල්ලොන්ගේ පාතාල වැඩ කරපු, ඒගොල්ලොන්ට ඕන අය මර්ධනය කරපු, ඒගොල්ලොන්ට ඕන අය ජීවිතෙන් අවසන් කරපු ඒ බැටෑලියන් එක, ඒ කණ්ඩායම දැන් නීතිය රැහැනට අහු වෙනකොට ඒගොල්ලෝ දන්නවා ඊළඟ නීතියේ විමසුම යොමු වෙන්නේ තමන්ට බව තමන්ගේ හෘද සාක්ෂින් දන්නවා.
அவர்களுக்கு பணம் வழங்கிய, அவர்களின் பாதாள உலக வேலைகளை செய்த, அவர்களுக்கு தேவையானவர்களை கட்டுப்படுத்துவது, அவர்களுக்கு தேவையானவர்களின் வாழ்க்கையை முடிவுக்கு கொண்டு வந்த அந்த குழு சட்டத்தின் பிடியில் சிக்கும் போது அடுத்த விசாரணை அவர்கள் மீது முன்னெடுக்கப்படும் என்பதை அவர்கள் தங்கள் மனசாட்சியூடாக அறிவார்கள்.
ඒ නිසා තමයි මම දැක්කා නාමල් රාජපක්ෂ මහත්තයා කියනවා මේ දැන් ඒ ද්‍රව්‍යවල හැකියාව හීන වෙලාලු.
அதனால்தான் தற்போது அந்த பொருட்கள் காலாவதியாகியுள்ளதாக நாமல் ராஜபக்ச குறிப்பிடுகிறார். அவர் ரசாயன விஞ்ஞானம் தொடர்பில் பாரிய தேர்ச்சி கொண்டவரா என எனக்கு தெரியாது.
මම දන්නේ නැහැ එතුමා රසායන විද්‍යාව පිළිබඳ විශේෂ ප්‍රාමාණික උගතෙක්ද බුද්ධිමතෙක්ද කියලා මම දන්නේ නැහැ.
நிலத்தில் புதைக்கப்பட்ட ஐஸ் போதைப் பொருளை தயாரிக்க கொண்டுவரப்பட்ட பல்வேறு ரசாயன பொருட்கள் தற்போது பயனற்றவையாகியுள்ளது.
පොළවේ වලලලා තිබිච්ච අයිස් හදන්න ඒ ගෙනාපු විවිධ රසායනික ඒවා දැන් ශූන්‍ය වෙලා, ඒවා බල රහිතයිලු.
யார் என்பது எங்களுக்கு அவசியமில்லை.
අපි දැන් පුද්ගලයෝ අපට අදාළ නෑ.
இந்த திட்டமிட்ட குற்றங்களை செய்வது யார்?
ඒක කවුද කියලා.
நமது நாட்டின் பிள்ளைகள் மற்றும் இளைஞர்களை சீர்குலைக்க இந்த ஐஸ் தொழிற்சாலை அமைத்தது யார்?
මේ සංවිධානාත්මක අපරාධ. ඒ වගේම අපේ රටේ ළමා පරපුර, තරුණ පරපුර ගිරගන්න.
இதற்கு பின்னால் யார் இருக்கின்றார்கள்?
දැන් අයිස් ෆැක්ටරි දාලා තියෙන්නේ කවුද?
இதற்கு அரசியல் பாதுகாப்பு வழங்கியது யார்?
ඒවයි පිටුපස්ස ඉඳලා තියෙන්නේ කවුද?
இந்த போதைப்பொருள் வர்த்தகத்திலும் இந்த குற்றங்களினுடனும் தற்போது செயற்படுபவர்கள் யார்?
ඒවට දේශපාලන රැකවරණය දීලා තියෙන්නේ කවුද? දැන් මේ මත්ද්‍රව්‍යත් එක්ක මේ අපරාධත් එක්ක ගෑවිච්ච අය කවුද?
பல அமைச்சர்கள் அல்லவா? இதற்கு பின்னால் யார் இருக்கிறார்கள்?
විවිධ ඇමතිවරු.
அப்படி இருந்தவர்களே தற்போது முணங்குகின்றனர்.
කවුද මේවට උදව් කරලා තියෙන්නේ? කවුද මේවා පිටුපස්ස ඉඳලා තියෙන්නේ?
அப்படி இருந்தவர்களே தற்போது இந்த பல்வேறு கருத்துக்களை கூறுகின்றனர்.
එහෙම හිටපු අයට තමයි දැන් කෙඳිරි ගෑවෙන්නේ. එහෙම හිටපු අය තමයි දැන් මේ එක එක නම් මේ විකාර දොඩවන්නේ.